அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது சிலர் என்னிடத்தில் கேட்கிறார்கள், சூரியனுக்கு என்ன பார்வை, எத்தனை பார்வை என்று கேட்கிறார்கள். என்னுடைய அனுபவத்திலே சூரியனுக்கு மூன்று பார்வை. நான் சில ஜாதகங்களை பார்த்து விட்டேன். எக்ஸாம்பிள், ஒருவருக்கு மேஷ லக்னம், அந்த லக்னத்திலே எட்டிலே சூரியன் அவருக்கு. சரி, அந்த சூரியன் லக்னத்திற்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறான். லக்னத்திற்கு குடும்பஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையாக பார்க்கிறான். லக்னத்திற்கு பஞ்சமஸ்தானத்தை சூரியன் பத்தாம் பார்வையாக பார்க்கிறான். சரி, பலன் என்ன பார்த்தால் லக்னத்திற்கு இரண்டு, சூரியன் எந்த இடத்தை பார்க்கிறானோ அந்த இடத்தை பிரச்சனை செய்து விடுகிறான். குடும்பஸ்தானத்தை பார்த்ததால் அவருடைய குடும்பத்தில் தேவையில்லா பிரச்சனை, நித்தியகண்ணும் பூர்ண ஆயுசு. லக்னத்திற்கு ஐந்து புத்திரஸ்தானத்தை சூரியன் பார்த்தான். அவர்களுடைய புத்திரர்கள் வாழ்க்கையும் பிரச்சனையாகவே இருந்தது. லக்னத்திற்கு பத்தாவது ஸ்தானத்தை சூரியன் பார்த்தான். படிப்படிப்படியாக வந்த வியாபாரம் கடைசியில் அவர் வாழ்க்கைக்கு கடைசி நேரத்திலே வியாபாரம் அத்தனையும் தொலைந்து விட்டது, மறைந்து விட்டது. ஆனால் ஒன்றே ஒன்று, அவர் லக்னத்திற்கு பத்திலே குரு இருந்ததால், பன்னெண்டு கூடியவன் நீச்சம் பெற்று இங்கு இருந்ததால் புகழோடு இருந்தார், கடன் இல்லாமல் இருந்தார். ஆகவே இப்பொழுதும் நான் கூறுகிறேன், பல புத்தகங்கள் இருக்கலாம், எழுதியிருக்கலாம். பிராக்டிக்கல் பார்க்கும் பொழுது சூரியனுக்கு மூன்று பார்வை என்னுடைய அனுபவத்திலே நான் பார்த்து விட்டேன். அந்த மூன்று பார்வை என்ன என்றால், சூரியனுக்கு மூன்று ஏழு பத்து அந்த பார்வைகள் சூரியனுக்கு உண்டு. மற்றவர்கள் எடுக்கிறார்களோ இல்லையோ கவலை இல்லை. என்னுடைய அனுபவத்திலே வரக்கூடிய ஜாதகங்கள் அதை நான் கண்டிப்பாக இதை பார்க்கிறேன். அந்த பார்வைகள் படும் இடத்திலே அவ்வளவு பிரகாசமாக அந்த இடங்கள் ஜொலிப்பது இல்லை. நன்றி, வணக்கம்.